ஆகஸ்ட் இருபத்தி மூன்று வரலாற்றில் இன்று. இன்றைய நாள் சர்வதேச அடிமை வாணிப நினைவூட்டல் தினமாக அனுசரிக்கப்படுகிறது. ஆயிரத்தி எண்ணூற்று இருபத்தி ஒன்றில் மெக்சிகோ ஸ்பெயினிடமிருந்து விடுதலை பெற்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நான்கில் பனிச்சங்கிலிகள் காப்புரிமை பெற்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதில் மால்டோ ரிப்பன்ட்ரோப் ஒப்பந்தம் கையெழுத்தானது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் இலங்கையில் முதலாவது நாடாளுமன்ற தேர்தல் இடம்பெற்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் வல்லபாய் படேல் நாட்டின் துணை பிரதமராக நியமிக்கப்பட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டில் அரபு லீக் ஆரம்பிக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறில் லூனார் ஆர்பிட்டால் ஒன்று முதல் முதலாக சந்திரனில் இருந்து எடுத்த பூமியின் படங்களை அனுப்பியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு அர்மேனியா சோவியத் ஒன்றியத்திடமிருந்து விடுதலை பெற்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று W W W world wide web உலகளாவிய வலை பொதுமக்களுக்கு திறந்து விடப்பட்டது. இன்றைய நாள் ஈரானில் தேசிய மருத்துவர்கள் நாளாக கொண்டாடப்படுகிறது. நன்றி, வணக்கம்.